ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே நல்ல இடத்தில் இருந்து வந்த, அதாவது 12ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நிலையில விரயங்களை கொடுத்தாலும் கூட அற்புதமான செலவுகளை கொடுத்து அதற்கேற்றாற் போல ஒரு விரயங்களை கொடுத்து வந்திருந்த இந்த குரு பகவான் இப்போது ராசியிலேயே வந்து அமரப்போவது ஒரு நல்ல நிலைமை. பொதுவாக 12ஆம் இடமும் நல்ல இடம் இல்லை, 1ஆம் இடமும் நல்ல இடம் இல்லை, ஜன்ம குரு என்கின்ற ஒரு அமைப்பை சொன்னாலும் கூட ஒரு ராசியில் ஒளி பொருந்திய கிரகம் ஒன்று வந்து அமருவது, அதுவும் உங்களுடைய சுக்கிரனுடைய வீட்டில் வந்து அமருவது மிகப்பெரிய ஒரு யோக பலன். ஜென்ம குருவாச்சே, இந்த மாதிரியான ஏதாவது கெட்ட பலன்கள் நடக்குமா, அல்லது இந்த மாதிரியான பழைய விளக்க நூல்கள் சொல்லுகிறதே, அல்லது வேறு ஒரு பயிற்சி அமைப்புகளில் படிக்கும் போதும் கேட்கும் போதும் ஒரு மாதிரியாக பயமுறுத்தப்படுகின்ற பலன்கள் சொல்லப்படுகிறதே என்று கேட்டீர்களே ஆனால், ஜென்ம குரு, அதாவது ஒரு சுபரின் வீட்டில் வந்திருக்கின்ற இன்னொரு சுபரான குரு கண்டிப்பாக கெடுபலன்களே செய்ய மாட்டார் என்பதுதான் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி செய்ய சொல்லக்கூடிய ஒரு நல்ல பலனாக இருக்கும். இன்னும் ஒன்று சொல்லிடணும், குருவின் இருப்பை விட குருவின் பார்வை பலம் மிகப்பெரிய ஒரு யோக பலன். ஆக இப்பொழுது 5, 7, 9 என்கின்ற ஒரு அற்புதமான திரிகோண அமைப்புகளோடு இந்த குரு சம்பந்தப்படுவதால் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு, குழந்தைகளை பற்றிய கவலைகள் இருந்தவர்களுக்கு, ஒரு சிறிய குழந்தைகள் அப்படி ஒன்றும் வயதிற்கேற்றாற் போல இல்லை, ஒரு நடக்கலை, ஒரு பேசலை, அதற்கான மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்பது மாதிரியான குறைகளோடு இருக்கக்கூடிய குழந்தைகளை கொண்டவர்களுக்கு மிகப்பெரிய நல்லவைகளும், புத்திர பாக்கியமே நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய, அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு அதற்கான புத்திர பாக்கிய அமைப்புகள் நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான குரு பெயர்ச்சியாக இந்த ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே அமையும். இன்னொன்றையும் கூடுதலாக சொல்லிடலாம். ஏழாம் இடம் என்பது நட்பு, கூட்டு முயற்சி, மனைவி, கணவன் போன்றவைகளை அடையாளம் காட்டக்கூடிய தன்மை. இளைய பருவத்தினருக்கு புதிதாக காதல் வரக்கூடிய தன்மைகள் இப்போது இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உண்டு. யார் கணவர் யார் மனைவி என்பது அடையாளம் காட்டப்படக்கூடிய தன்மை. ஒரு நண்பராக இருக்கிறவங்க எல்லாருமே காதலன் காதலியாக மாறுவது. ஏன் நம்மளுக்குள்ளே வந்து ஒரு பேசிக்கிட்டே இருக்கிறோம், நட்பு நிலையில் இருக்கிறோம், வாழ்க்கையில் நம்ம ரெண்டு பேரும் ஏன் காதலன் காதலியாக ஒரு இணையக்கூடாது, அதற்கு பிறகு கணவன் மனைவியாக மாறக்கூடாது, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளலாமே என்பது போன்ற இளைய பருவத்தினருக்கு வாழ்க்கை துணைவர் அடையாளம் காட்டப்படக்கூடிய ஒரு சிறப்பு அமைப்பாக இருக்கும். இந்த வருடம் முழுவதும் யாராவது ஒருவர் மூலமான நல்ல ஒரு அறிமுகம் கிடைத்து அந்த அறிமுகம் ஆகப் போகின்றவர் வாழ்நாள் முழுக்க ஒரு உறவாகவோ நட்பாகவோ தொடருகின்ற நல்ல உறவுகள் கிடைக்கக்கூடிய யோக பலன்கள் இப்போது உண்டு. அப்பா அம்மா சொத்துக்களை அனுபவிக்க முடியாதவர்கள் அல்லது அப்பா அம்மாவோடு சேர முடியாத தொலைவில் இருக்கக்கூடியவர்களுக்கு மீண்டும் பிறந்த நாட்டிற்கு, பிறந்த ஊருக்கு வரக்கூடிய, சொந்த ஊருக்கு திரும்பி வரக்கூடிய நல் வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நிலைமையில தான் இந்த குரு பெயர்ச்சி அப்படியே முழுமையாக ரிஷபராசிக்காரர்களுக்கு யோக பலன்களை செய்யும் அப்படின்னே சொல்லிடலாம். குறிப்பாக பெண்களுக்கு கணவர் குழந்தைகளின் பேரிலிருந்து வந்த அதிருப்திகள் விலகக்கூடிய தன்மை. கணவருக்கு சரியான வேலை இல்லை, அதனால் குடும்பத்தில் பொருளாதார முன்னேற்றங்கள் இல்லை என்ற ஒரு கவலையில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்கார பெண்கள் அனைவருக்குமே கணவருக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் மற்றும் அவருடைய உடல்நிலையில் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்லதொரு ஏழாம் இடத்தின் குருவின் பார்வை ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். பிள்ளைகளுடைய கல்வி அமைப்புகளை பார்த்து பயந்து கொண்டிருந்தவர்கள் அல்லது பிள்ளைகள் டைவர்ட் ஆயிட்டாங்க, இந்த மாதிரி படிப்பை விட்டு விட்டு வேறு வேறு இப்போ சின்ன சின்ன பிரச்சனைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தோளுக்கு மிஞ்சினால் தோழன் என்கின்ற நிலைமையில் அடித்து திருத்தக்கூடிய வயதை தாண்டி விட்டவர்களே என்ன செய்வது என்பது போன்ற ஒரு கலக்கத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே பிள்ளைகளை பற்றிய பெருமிதத்தோடு கூடிய ஒரு நல்லவைகள் நடக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் என்பது இங்கே இருக்குது. ஜென்ம ராசி அப்படின்றது குரு வரும்போது கொஞ்சம் பொலிவான புத்துணர்வான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வரும். ஆகவே எந்த நிலைமையிலும் சாதிக்கக்கூடிய தன்னம்பிக்கைகள் ரிஷபராசிக்காரர்களுக்கு வருவதும், கடந்த காலங்களில் தோற்றுப்போன அமைப்புகளை இப்போது ஜெயிப்பதும், போன வருஷம் முழுக்க விரயமாக இருந்து வந்த தேவையில்லாமல் செலவு செஞ்சுக்கிட்டு இருந்த சில விஷயங்கள், இந்த கடையை நான் தேவையில்லாமல் பூட்டி போட்டு வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், இந்த வீட்டிற்கு இன்னும் வாடகை கொடுத்து கொண்டிருக்கிறேன், இவருக்கு இன்னும் செலவுக்கு பணம் கொடுத்து கொண்டிருக்கிறேன், இது போன்ற தேவையற்ற விரயங்கள் அத்தனையும் அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டு உங்களுடைய சொந்த பணத்தை கொஞ்சம் சேமிக்கும் அளவிற்கு இருக்கிறது ரிஷபராசிக்காரர்கள் அனைவருக்குமே வயதிற்கு ஏற்ற வகையில் இந்த குரு பெயர்ச்சி.